ஸ்ரீநாராயண ஹரிநாராயண ஸ்ரீஹரி நாராயண நாராயண.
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 ஜெய் ஸ்ரீநாராயணமூர்த்தி கி ஜெய். ஓம் சகனாவவது
சகனௌ
சகனௌ புனக்து
சகனௌ புனக்து
சக வீர்யங்கரவாவகை
சக வீர்யம் கரவாவகை
தேஜஸ்வினாவதீதமஸ்து
தேஜஸ்வினாவதிதமஸ்து
மா வித்விஷாவகை.
மா வித்விஷாவகை.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
சூரியன் மிக பெரியது. எனினும் சிறிய மேகம் ஒன்று காட்சிக்கு எட்டாது அதை மறைத்து வைக்கிறது. அந்த மேகம் போன்றது அகங்காரம். ஈஸ்வரானுபூதிக்கு இடைஞ்சலாய் இருப்பது அகங்காரம். குரு கிருப்பையால் இந்த அகங்காரம் அகன்று போமாகில் ஒருவனுக்கு ஈஸ்வர தரிசனம் கிட்டுகிறது. சூரியன் மிக பெரியது. எனினும் சிறிய மேகம் ஒன்று காட்சிக்கு எட்டாது அதை மறைத்து வைக்கிறது. அந்த மேகம் போன்றது அகங்காரம். ஈஸ்வரானுபூதிக்கு இடைஞ்சலாயிருப்பது அகங்காரம். குரு கிருப்பையால் இந்த அகங்காரம் அகன்று போமாகில் ஒருவனுக்கு ஈஸ்வர தரிசனம் கிட்டுகிறது.
ஈஸ்வர தரிசனத்துக்கு இடைஞ்சல் எது? அது எப்படி நீங்கும்?
என்பதை இங்கே ரொம்ப ஒரு எளிமையான உதாரணத்தோடு குருதேவர் சொல்லுகின்றார். சொல்கிற உதாரணம், சூரியன் பூமியை விட பல்லாயிரம் மடங்கு பெரியது. ஆனால் சிறிய மேகம் ஒன்று அதை நம் பார்வையினின்று மறைத்து விடுகின்றது. நமக்கும் சூரியனுக்கு நடுவில் இந்த மேகம் வரும்போது சூரியன் தெரியறதில்லை. அப்போ சூரியனை விட மேகம் பெருசாக போயிடுச்சான்னா இல்லவே இல்லை. ஆனால் நம்ம கண்ணுக்கு கண்ணினுடைய வீச்சு, அந்த ரேஞ்ச் இருக்கு பாருங்க, அதை தடுக்கிற சக்தி இந்த சிறிய மேகத்துக்கு இருக்கிறது. அதே மாதிரி சூரியனை போன்று ஈஸ்வரன் எல்லையற்று பெரிய பொருளாய் இருக்கின்றார். ஆனால் அவரை காண ஒட்டாது நமக்கு தடுப்பது எதுன்னா, நமக்கும் சூரியனுக்கும் நடுவில் மேகம் வந்திருக்கிற மாதிரி நமக்கும் பகவானுக்கும் இடையிலே வந்திருப்பது அகங்காரம், அகந்தை, ஜீவ அகந்தை, நான் ஒரு தனி ஜீவன் என்கிற எண்ணம். இதுக்கு சைவ சித்தாந்தத்தில் ஆணவம்னு பேர் வைக்கிறாங்க, அகந்தைன்னு சொல்வதுண்டு. இந்த ஆணவம் தான், அகந்தை தான் நம்மை ஒரு தனி வியக்தியாக நினைக்க வைக்கின்றது. சரி, இது எவ்வளோ காலமாக இருக்குன்னா அனாதி காலந்தொட்டு, இதனுடைய ஆரம்பம் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் குருவருளையும் திருவருளையும் துணை கொண்டு நாம் இந்த அகந்தையை ஒரு முடிவுக்கு கொண்டு வரலாம். ஆரம்பம் தெரியாது, நம்ம நினச்சா முடிவு பண்ணிடலாம். அப்போ இந்த அகந்தையை முடிச்சு ஒழிச்சிட்டோம்னு சொன்ன ஈஸ்வர காட்சிக்கு தடை ஏதும் இருக்காது. மேகம் விலகிய பிறகு சூரியன் தெரிவது போன்று அகந்தை நீங்கியவுடன் ஆண்டவனை நாம் உள்ளபடி உணர்கின்றோம். அதனால் குருதேவர் இந்த ஒரு கருத்தை பல விதங்களில் வலியுறுத்துகிறார். ஒரு பாடல் ஒன்று குருதேவர் பாடுவார், அவருக்கு அது ரொம்ப பிடிக்கும். அது அங்கே அவருக்கு முன்னால் ஒரு 50 வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்த காளி பக்தர் ஒருவர் வங்காளத்தில், அவர் ஒரு பாடலில் எழுதி வச்சிருக்கிறார். நீ நடத்தும் பாதையிலே நடப்பேன் என்றும் நின்னருளால் எத்துயரும் கடப்பேன், நான் என ஒன்று இல்லை எனக் கண்டேன், நானல நானல நீ கொண்டேன். ஜீவன் அறிய வேண்டியது என்ன? நான் என ஒன்று இல்லை. நான் என்ற சொல்லுக்கு இலக்காக தனி ஜீவ வியக்தி அகந்தையையே நாம் பொருளாக கொடுக்கின்றோம். ஆனால் அந்த அகந்தைக்கு உண்மை இருப்பே கிடையாது. இதுக்கு இன்னொரு உதாரணம், ரொம்ப பொருத்தமான உதாரணம் குருதேவர் வேறொரு இடத்துல சொல்லுகிறார். இந்த ஈர வெங்காயம் இருக்கே, அதை உரிச்சோம்னு சொன்ன தோலை உரிக்க உரிக்க அதில் உள்ளுக்குள்ள ஒன்றும் இருக்காது.
நம்ம சுவாமிஜி இதை ஒரு கதை மாதிரி சொல்லுவாங்க. சுவாமி Chidbhavananda அந்தர்யோகத்தை நடத்துகிற ஒரு பெரியவர் சமையலுக்காக வெங்காயம் வாங்கி போட்டார். இங்கே நம்ம வெங்காயம் பூண்டு சேர்க்கல, அது வேறு விஷயம். அவர் வெங்காயம் வாங்கி போட்டார், கொஞ்சம் முன்னாடியே வாங்கிட்டார். அந்தர்யோக சமயத்தில் இந்த வெங்காயத்தில் மேல் தோலெல்லாம் அப்படியே காஞ்சு போய் அப்படியே பரப்பரப்பரன்னு தானே வெளியில் வந்து நின்றுது. சரின்னு அதெல்லாம் உதுத்தார். அப்புறம் ஏதோ காரணத்துக்காக அந்தர்யோகம் தள்ளி போச்சு. இந்த வெங்காயம் கிடக்கு. ஒரு வாரம் கழிச்சு பார்த்தா திரும்ப அது அப்படியே மேல் தோலெல்லாம் காஞ்சு வருது. சரின்னு அதை நீக்கிட்டு வச்சா இப்படி அந்தர்யோகத்தை இவர் ஒரு வழியாக ஏற்பாடு பண்ணி அது வர்றதுக்குள்ளே இந்த வெங்காயம் மேல் தோல் காஞ்சி காஞ்சு சருகா போய் போய் என்ன மிச்சமாச்சுன்னா ஒன்றும் இல்லை, ஈர வெங்காயம் தான் மிச்சம். அப்போ பிஸ்னஸில் என்ன மிச்சம்? ஈர வெங்காயம் தான் அப்படின்னா அவங்களுக்கு லாபம் இல்லைன்னு அர்த்தம். ஒன்றுமில்லாமல் போய்விட்டது. அந்த மேல் தோல் அப்படியே காஞ்சு சருகி அதை நீக்கிற உடனே அடுத்து இருக்கக்கூடிய கொஞ்சம் நீர் சதைப்பற்றோடு கூடின தோல் அதுவும் காஞ்சு அதையே உருக்கி இப்படியே காஞ்சு உரிக்க காய உரிக்க காய உரிக்க பண்ணினா என்ன மிஞ்சும்? ஒன்றும் இல்லை. அதில் தடிமனான பகுதி எதுவும் கிடையாது. அது மாதிரி ஒன்றுமில்லாதது இந்த அகங்காரம். ஆனால் அதற்கு வலிமை என்ன இருக்கிறது? ஈஸ்வர காட்சியையே மறைத்து விடுகின்ற சக்தி இந்த அகந்தைக்கு இருக்கின்றது. சரி, அப்போ இந்த அகந்தையை போக்கினா ஈஸ்வர காட்சி கிட்டும். போக்குவதற்கு என்ன வழி? குருவருளால். நான் அகந்தையை ஒழிப்பேன் அப்படின்னு நீ தீர்மானம் பண்ணும்போது அகந்தை தான் தீர்மானம் பண்ணுது. நல்லா நினச்சி பார்த்தா நம்முடைய எண்ணங்கள், சொற்கள், செயல்கள் அனைத்தும் அகந்தையின் வெளிப்பாடு தான். அப்போது அப்படியே அதுவே அதான் சொல்ல, நான் என ஒன்று இல்லை என கண்டேன். இந்த அகந்தை இல்லாமல் போகணும். அதனால் குருதேவருக்கு நான் சொல்லவே முடியாது. இது அப்படிம்பர், தன்னை குறித்து இது அப்படிம்பர். நான் அப்படின்னு சொல்லவே அவருக்கு பிடிக்காது, முடியாது. ஸ்ரீ ரமண மகர்ஷிகள் சொல்றார், அகந்தை உரு அழிதலே முக்தி. முக்தி முக்தி முக்திங்கிற அது என்ன ஏன்னா ஒன்றுமில்லை, இந்த அகந்தைன்னு ஒன்று இருக்கு பாரு, அது போகிறது தான். அதுக்கு அவர் ஒரு அழகான கதை சொல்கிறார். யார்? ரமண மகர்ஷிகள். ஒரு கல்யாணம், பொண்ணு வீட்டாரும் மாப்பிள்ளை வீட்டாரும் இதில் உற்சாகமாக பங்கு கொண்டு கல்யாணம் ஜாம் ஜாம்னு நடக்கிறது. அதை நல்ல நீட்டாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு ஒருத்தர் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துட்டு இருந்தார். அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க அவரை பார்த்தாங்க. சரி, ஏதோ மாப்பிள்ளை வீட்டுக்கு வேண்டியவங்க போல் இருக்குன்னு நல்லா கவனிச்சுட்டு அப்படி போயிட்டாங்க.
கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் இப்படி அப்படியும் போயிட்டு இருந்தார். இப்போ இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க பார்த்தாங்க, யாரும் தெரியல, பொண்ணு வீட்டுக்கு வேண்டியவங்களோ என்னமோ, சரி அப்படின்னு அவங்க பங்குக்கு அவங்களும் கவனிச்சுட்டு இப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ஒருத்தரும் பொண்ணு வீட்டிலேருந்து ஒருத்தரும், ஆமாம் அந்த ஒருத்தர் அந்த பச்சை சட்டை போட்டு ஒருத்தர் வந்திருந்தார்ல, அவர் யார், உங்களுக்கு வேண்டியவங்களா அப்படின்னு இவர் அவரை கேட்குறார். ஐயா நான் உங்களுக்கு தெரிஞ்சவங்க நினச்சேனே, இல்லை நான் உங்களுக்கு தெரிஞ்சவங்க நினச்சேனே, இப்படி ரெண்டு பேரும் சாப்பிடுது வேறு யாரோ ரெண்டு பேருக்குமே தெரியாத வேற ஒரு ஏமாத்து பெருவிழு உள்ளே வந்திருக்கானோ அப்படின்னு ரெண்டு பேரும் தேட ஆரம்பிக்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அப்படியே நைஸாக கழண்டுடுச்சு அந்த ஆள். கருத்து என்ன? இந்த அகந்தை உண்மையில் எத்தன்மையது, அது எங்கு இருக்கிறது, இதனுடைய வரலாறு என்ன என்று துருவும் பொழுது அது இல்லாது போய்விடும். தேடினால் ஓடிப்போகும். இதுதான் அகந்தையின் இயல்பு. அதனால நீ தைரியமாக இந்த அகந்தையை தேடு. அகந்தை அகந்தைங்கிறாங்களே, இது என்னதான் இருக்குன்னு பார்த்துருவோமே அப்படின்னு நீ தியான நேரத்தில் உள்ள நுழைஞ்சு தேடினா இல்லாமலே போயிடும். எங்கே கொண்டு விட்டுரும்? ஆத்மா கிட்ட கொண்டு விட்டுரும். அது ஆத்மாவில் கரைந்து ஒன்றுமில்லாமல் போய்விடும். அதனால அகந்தை உரு அழிதலே முக்தி. அது குருவருளால் அழியும். அதனால் குருவருளை நம்பி திருவருளை ஏற்று அகந்தையினுடைய ஒன்றுமில்லா தன்மையை உணர்ந்து அதற்கு ஒரு முடிவு கட்டுவதற்கு நாம் தீர்மானம் பண்ணினா, அப்படி தீர்மானம் பண்ணி உள்ளே போகும் பொழுது இறையருள் நம்மை அப்படியே கையிலாக கொடுத்து கூட்டிகிட்டு வந்து வா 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 நான் உனக்கு காட்டித்தரேன் அப்படின்னு அழைச்சிட்டு போயிடுமா. நம்ம இதயத்திலேயே இறையருள் நம்மை அப்படி ஏற்று அழைத்து செல்லும். அதனால் ஈஸ்வர தரிசனத்துக்கு இடைஞ்சலாயிருப்பது அகந்தை. அந்த அகந்தையை நீ குருவருளின் துணை கொண்டு அழித்து விடுக. பிறகு நீ ஈஸ்வரனுடைய சாநித்தியத்தில் இருப்பாய். இனி கேள்விகள் இருந்தால் கேட்கலாம்.
அந்தர் யோகங்கிறது பொருள் என்ன?
அந்தர்யோகம் என்கிற அழகான பதத்தை நம்முடைய சுவாமி Chidbhavananda மகாராஜ் அவர்கள் உருவாக்கினார்கள். அந்தக அப்படின்னா உள்ளேன்னு அர்த்தம். யோகம் அப்படின்னா இணைத்தல்னு அர்த்தம். உள்ளே இணைவோம். இணையிறதுன்னா ரெண்டு பேர் இருக்கணும். யார் யாருன்னா ஜீவனும் பரமனும். இந்த இணைப்பு எங்கே நடக்கிறதுன்னா அவரவர் இதயத்துக்குள்ளே. அதை இதயத்துக்குள்ளே அவரவர் அவரவருடைய தெய்வத்தை உணர்வதற்கான வழிகளை சொல்லி கொடுக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கும் அந்தர்யோகம்னு வச்சுட்டார். உண்மையான அந்தர்யோகம் இதயத்தில் அந்தந்த ஜீவனுக்கும் இறைவனுக்கும் இடையில நடக்கணும். அதுக்கு உதவி செய்யக்கூடிய நிகழ்ச்சியும் அந்தர்யோகம். உள்ளே இணைக்க உதவுகின்ற நிகழ்ச்சி, அவ்வளோதான்.
அம்மா, இந்த திருவாசகத்தில் வந்து சிவபுராணத்தில் இறைவன் என்னை ஆட்கொண்டார் அப்படின்ட்டு, ஆட்கொண்டான் அப்படிங்கிறது வந்து இறைவன் வந்து அருள் கொடுக்கறது தான் மீனிங்கா, இல்லை வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா மீனிங் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்கு.
இறைவன் என்னை ஆட்கொண்டான் என்று திருவாசகத்திலே மாணிக்கவாசகர் பலமுறை சொல்லுகிறார். இந்த ஆட்கொள்ளுதல்ங்கிறது என்ன? ரொம்ப லிட்டரலாக என்ன வாச்சியார்த்தமாக மேலோட்டமாக அர்த்தம் பார்த்தா, இப்போ ஒரு கம்பெனி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து வாசலில் சில சமயம் சில போர்டு மாட்டியிருப்பாங்க, வேலைக்கு ஆட்கள் தேவை, ஆட்கள் தேவை, ஆள் எடுக்கிறது. ஆள் எடுக்கிறதுன்னா என்ன? நம்மகிட்ட இருக்கக்கூடிய வேலையை செய்கிறதுக்கு யாருக்கு முடியுமோ அவங்கள கூப்பிட்டு இந்த வேலையை நீ செய்யணும்னு கொடுத்து அதுக்கு ஒரு சம்பளத்தை கொடுக்கறது. அவங்க நம்ம ஆள் ஆயிடுறாங்க, நம்ம ஒர்க் ஃபோர்ஸில் அவங்க வந்துடுறாங்க, நம்ம எம்ப்ளாயி. அப்போ அவர்களுடைய நலத்தெல்லாம் இந்த எம்ப்ளாயர் கவனிக்கணும். அவருக்கு சம்பளத்தில் ஒரு பகுதியை போட்டு இவரும் தன்னுடைய கான்ட்ரிபியூஷனை கொடுத்து பிஎஃப் எல்லாம் ரெடி பண்ணணும். நிரந்தரமான வேலையாள் அப்படின்னா அந்த வேலையாளுடைய நலனை கருதுவது, மேற்கொள்வது இந்த வேலை கொடுத்திருக்கிற எஜமானனின் பொறுப்பாகின்றது. வெறுமனே ஒரு நீ வேலை செய்கிற, நான் உனக்கு சம்பளம் கொடுக்குறேன், முடிஞ்சு போச்சு என்று சொல்லக்கூடிய ஒரு கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் மாதிரி இல்லாமல் ஒரு மனித தன்மையோடு அந்த உறவு இருக்கும்னு சொன்னால் அந்த எஜமானனுக்கும் வேலை ஆட்களுக்கும் இடையில ஒரு பிடிப்பு வந்துடும். எங்கள் ஐயா சொன்னார், எங்கள் ஐயா சொன்னார் அப்படிம்பாங்க. அங்கே ஒரு பிணைப்பு வந்து விட்டது. அப்போ அவர் போனஸெல்லாம் நல்லா தாராளமாக கொடுக்குறார். அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு நல்லது கெட்டதுன்னு இவர் பங்கெடுத்து கொள்ளுகிறார். அந்த அளவுக்கு நெருக்கம் வந்து விட்டது. யாருக்கு? எஜமானனுக்கும் வேலையாளுக்கும். குருதேவர் இன்னும் ஒரு படி மேலே போகிறார். இந்த காலத்தில் அது ரொம்ப, இந்த ஐடி வந்தப்புறம் அதெல்லாம் மாறிப்போச்சு. என்னென்னா வேலையை பார்த்துட்டே இருப்பாங்க, இங்கே பார்க்கும்போதே கண் அங்கங்கே அப்படியே மேயும். என்ன கம்பெனியில் இதே குவாலிஃபிகேஷனுக்கு நிறைய சம்பளம் கொடுப்பாங்க, தாவுங்க அப்படின்னு போயிட்டே இருக்காங்க. நம்ம சுவாமிஜி சொல்லுவாங்க, நீ ஒரு இடத்துல வேலைக்கு சேர்றீன்னா முதல் 5 வருஷத்துக்குள்ளே நீ எங்கே போகணும்னு தீர்மானிச்சிரு. இங்கே சம்பளம் சரியில்லை அல்லது ஒர்க்கு அட்மாஸ்பியர் சரியில்லை, ஏதோ ஒன்று பிடிக்கலைன்னா இன்னொன்றுக்கு மாறிக்க, எல்லாம் அந்த முதல் 5 வருஷத்துக்கு அப்புறம், அதுக்கப்புறம் மாறாத. எதில் நீ கடைசியாக இருக்கிறியோ அதெல்லாம் கடைசி வரைக்கும் நீ ரிட்டையர் ஆகிற வரைக்கும் இரு அப்படிங்கிறது பழைய ஒர்க் கல்ச்சர். அப்போது இந்த எஜமானனுக்கும் வேலையாளுக்கு இடையில் அந்த ஒரு மனித உறவு, மனித நேயம் வளர்ந்து விடும். இந்த கார்பரேட்டில் அதெல்லாம் ரொம்ப இருக்காது.
இப்போ எதுக்கு இந்த கதையை சொல்கிறோம் அப்படின்னா, ஆட்கொண்டாய் அப்படிங்கிறார்ல, ஆள் எடுத்தா இந்த ஆள் நம்ம ஆள் அப்படின்னு எஜமானனும் நினைக்கணும், வேலையாளும் ஐயா நம்ம ஐயா அப்படின்னு உண்மையாக இருக்கணும். ரெண்டு பேர்ட்டையும் பரஸ்பரம் அந்த உண்மை அன்பு இருக்கணும். வேலையில் உண்மை, அவனுக்கு கூலி கொடுக்கறதுல உண்மை இருக்கணும், அவனுடைய நலனில் அக்கறை இருக்கணும், அவர் குடும்பத்தில் ஒருத்தரை போல நினைக்கணும். இந்த கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களாம் என் குடும்பம் அப்படின்னு இந்த முதலாளி நினச்சார்னா அவங்களுக்கு இடையில நல்ல உறவு நிலவுகிறதுன்னு அர்த்தம். குருதேவர் சொல்கிறார், இப்படி ஒரு பணக்காரன்கிட்ட ஒருத்தர் ரொம்ப நாள் வேலை பார்த்தாராம். அப்படி ரொம்ப நாள் வேலை பார்த்த உடனே இந்த எஜமானருக்கு அவர் மேலே அவ்வளவு நம்பிக்கை. ஏன்னா அவர் விசுவாசமாக இருந்தார், நியாயமாக இருப்பார், எஜமானனுக்கு உண்மையாக இருப்பார். அப்போ அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால் அவர் சொல்றார், நான் உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறேன் அப்படிங்கிறார். யார்? அந்த வேலைக்காரன் வீட்டுக்கு எஜமானர் வரேங்கிறார். ஐயா ஐயா வரீங்களா, நீங்கள் வந்து உட்காரத்துக்கு கூட பொருத்தமான ஆசனமெல்லாம் என்கிட்ட இல்லையே அப்படின்னு சொல்கிறான். நீ கவலைப்படாதடா, நான் அனுப்பிச்சி விட்றேன் அப்படின்னு இவர் வர முன்னாடி இவன் கஷ்டப்படக்கூடாதுன்னு அவரே எல்லாம் சேரு டேபிள் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் அனுப்பிச்சி விட்டுட்டார். இவங்க வீட்டுக்கு வந்து எல்லாம் இறங்குது, எல்லாம் போட்டு விட்டாச்சு. உடனே அவரும் வரார். அவன் தன்னால் ஆனதெல்லாம் சமைச்சு வச்சு ரெடி பண்ணி அவருக்கு கொடுக்குறான். இவர் அந்த சேரில் உட்காந்து சாப்பிட வச்சு எல்லாம் ரெடி பண்ணுறார். அவர் சொல்கிற இன்னொரு சேர் பக்கத்தில் கிடக்கு, இங்கே வாடா, இங்கே வா, உக்கார் வா, என் பக்கத்தில் உட்கார், நான் நீ ஒன்று தான், வாடன்னா அப்படின்னு பிடிச்சி இழுத்து தங்கிட்டே உட்காத்தி வச்சுக்கிறாராம். யார்? எஜமானர் அந்த வேலையாளை பிடிச்சி தன் பக்கத்தில் நாற்காலியில் அமர வைக்கிறார். இதெல்லாம் எதை காட்டுறதுன்னா, ஈஸ்வர தரிசனத்துக்கு ஒரு ஜீவன் பக்குவமாகிவிட்டால் எப்படி ஏழையின் வீட்டுக்கு வரக்கூடிய எஜமானர் அவரே இதெல்லாம் என்ன ஃபர்னிச்சர் எல்லாம் அனுப்பிச்சி வச்சு வேண்டிய சாமானியம் கொடுத்து விட்டுடுறாரோ, அது மாதிரி இவற்றை எல்லா குணங்களும் ஆன்மீக பக்குவமும் வரும்படி பண்ணி விடுவாராம். அந்த பரிப்பாக காலத்தில் பகவான் தான் வருவதற்கு முன்னால், ஈஸ்வர தரிசனம் இதயத்திலே கிட்டுவதற்கு முன்னால் நற்பண்புகளும் ஆன்மீக பக்குவமும் வந்து விடுமா அந்த சாதகனுக்கு. அவரே எல்லாம் அனுப்பிச்சி வச்சுற மாதிரி. அப்புறம் என்ன சொல்லுவார், வா வந்து என் பக்கத்தில் உட்கார, நம்ம பிடிச்சி இழுத்து உட்காத்தி வச்சுக்கிற மாதிரி பகவான் நானும் நீ வேற இல்லைன்னு சொல்லிடுவாராம். இதயத்தில் அவன் உணர்கிறான். இதுதான் ஆட்கொள்வது. இது குரு சீடன்ட்ட அந்த சீடனின் பக்குவத்துக்கு தரத்துக்கேற்ப இப்படி அன்பை காட்டுவார். அதை இறைவன்ட்டையும் தனக்கு கிடைப்பதை அந்த சாதகன் உணர்கிறான். ஆட்கொள்வது நம்முடைய பக்குவம். பக்குவம்னா என்னென்னா அகந்த ஒழியணும், அகந்த ஒழியணும். எனக்கு இது முடியும் அப்படிங்கிற திமிரு இருந்தால் நமக்கு இறைவன் பக்கத்தில் போக முடியாது. இறையருளால் இது நடந்தது. காலையில் சொன்னோம் இல்லையா, சாமி சொல்கிறாங்க, ஈஸ்வர சங்கல்பம் அவ்வாறாயின் அது நடக்கட்டும். அப்போ அவ்வளவு பெரியவரே அப்படி சொல்லும்போது நம்மளாம் ஏமாத்திரம். ஈஸ்வர சங்கல்பம் அவ்வாறு இருந்தால் இது நடக்கட்டும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்துக்கும் சொல்லிட்டே இருக்கணும். முஸ்லீம் சொல்லுவாங்க மாஷா அல்லா இன்ஷா அல்லா, இறைவன் விரும்பினால் அப்படி நடக்கட்டும். இது ஒரு விளக்கங்கள் அவங்க சொல்கிறாங்க. அப்போ எல்லா மதங்களிலேயுமே சரணாகதி பண்ணுவதுன்னா அகந்தையை விட்டு ஆண்டவன்ட்ட தன்னை ஒப்பு கொடுப்பது. அதை செய்து விட்ட ஒரு பக்தனுக்கு யாருக்கு இந்த அகந்தா போயிடுச்சோ அப்போ பகவான் அவனை தன்னவனாக ஏற்றுக்கொள்ளுகிறார். இந்த அருளை தாயுமானவர் ஒரு பாட்டில் ரொம்ப அழகாக சொல்கிறார். அது என்ன பாடல் அப்படின்னா, சிற்சுகோதய விலாசம் அப்படின்னு ஒரு 10 பாடல்கள் இருக்கு. அதில் ஒரு பாட்டு, பகவான் இந்த ஜீவனை பார்த்துட்டே இருக்காராம். சிறியன் ஏழை நமது அடிமை என்று உனது திருவுளத்தில் இருந்ததோ. உனக்கு என்னை பார்த்த உடனே பாவம் சின்ன பையன் ஒன்றும் தெரியல, விவரம் தெரியல, நம்ம ஆளு இவன், அதனால் விவரம் தெரியலன்னு இவனை விட்டுறக்கூடாது அப்படின்னு என்னை நீ கையை பிடிச்சி தூக்கி விட்டியோ அப்படின்னு கேட்குறார். இதுதான் ஆட்கொள்வது. அது அந்தந்த ஜீவனுடைய இதயத்தில் அவர் உணர வச்சிருவார். ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறோங்கிற உறுதி அவர் கொடுத்துருவார். இதுக்கு சாட்சியெல்லாம் வேற யாரும் கிடையாது. அவர் அந்த ஜீவனுக்கும் இறைவனுக்கும் தான் அது தெரியும். அந்த அருளை உணர்ந்ததுனால மாணிக்க வாசகர் என்னை ஆட்கொண்டாய் ஆட்கொண்டாய் ஆட்கொண்டாயின்னு வாய்க்கு வாய் சொல்கிறார்.
அம்பா, திருவிளையாடல் புராணத்தில் சிவபெருமான் 63 திருவிளையாடல்கள் மதுரையில் நிகழ்த்தியதாக திருவிளையாடல் புராணம் கூறுகிறது. ஒரு முறை பகவான் ரமணரிடத்திலே ஒரு அன்பர் ஒரு வினா தொடுத்தார். திருவிளையாடல் புராணத்திலே பிட்டுக்கு மண் சுமந்த படலத்திலே மன்னன் சிவபெருமானுடைய கசைய சாட்டையால் அடித்தது இந்த உலக உயிர்களுக்கு அனைத்தும் மேலே அது பட்டது என்று, இது எந்த வகையில் உண்மை என்று பகவானிடம் அந்த அன்பர் கேட்கிறார். அதற்கு பகவான் என்ன சொல்கிறார் என்றால், இது பரஞ்சோதி முனிவருடைய மனோமய காட்சி. ஒரே அம்சம் தான் சொல்றார். இதை பற்றிய தங்களுடைய அபிப்பிராயத்தை கூறும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படிப்பட்டு அந்த பிரம்படி எல்லா உயிர்களின் முதுகிலையும் விழுந்தது என்பது திருவிளையாடற் புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இது பற்றி இப்படி ரமணர் சொன்னார் என்பதை நான் படித்ததில்லை, நீங்கள் இப்போ சொல்கிறீங்க. இது அப்படியே இப்படித்தான் அவர் ரமணர் சொன்னார் என்று ஏற்றுக்கொண்டால் கருத்து என்ன அப்படின்னா, எல்லா காட்சிகளுமே, அதாவது சாதகன் ஒருவன் தியானம் பண்ணும் பொழுதோ மற்ற நேரங்களிலோ அவனுக்கு இறைக்காட்சி கிடைக்கிறதெல்லாம் அவனுக்கு தான் அது உண்மை, எல்லாருக்கும் அது உண்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த இடத்துல மாணிக்க வாசகர் சிவபெருமானை பற்றி என்ன சொல்கிறாருன்னா, அவர் எனக்காக மனுஷனாக வந்தார் தான் அவர் திரும்ப திரும்ப சொல்கிறது. அப்படி என் பொருட்டு மானுட உருவெடுத்து வந்த அந்த பொருள் பின்னாடி போகாமல் நான் இன்னும் இருக்கேனே அப்படின்னு தான் அவர் புலம்புறார். அப்போ அவரை பொறுத்தளவில் நாம் ஒரு ஆளாக இங்கே இருக்கிற மாதிரி இன்னொரு ஆளாக சிவனார் வந்திருக்கிறார். அதுதான் அவருடைய அனுபவம், வேற யாருக்கும் கிடைக்காத பேர் அனுபவம். இப்போ மௌனகுரு தாயுமானவருக்கு அருள் புரிஞ்சார்னா அவர் மனிதராக பிறந்தவர் தான், ஞானியா அருள்நிலை அடைஞ்சார், அவர் சீடனுக்கு உணர்த்தினார். ஆனால் இங்கே சிவபெருமானே மனுஷ வடிவில் வந்துட்டார் மாணிக்க வாசகர் ஆட்கொள்ள. இதுதான் அவர் ஆதியோடன் தான். நீங்கள் திருவாசகத்தை எங்கே படித்தாலும் இதைத்தான் அவர் சொல்கிறார், எனக்கு இறைவன் வந்து அருள் புரிந்தார். பராபரக்கண்ணியில் ஒரு இடத்துல தாயுமானவர் சொல்கிறார், அப்படி நீ மாணிக்க வாசகருக்கு வந்தியே, எனக்கு அப்படியெல்லாம் அருள் புரிய மாட்டியா அப்படின்னு கேட்குறார். அப்போ அவருக்கு அவர் வந்தது நிதர்சனம், அது அவருடைய மனோமய கற்பனை அல்ல, அது எல்லாருக்கும் பட்டதுன்னு பரஞ்சோதி முனிவர் சொல்கிறார் அப்படின்னு பகவான் சொல்கிறாருன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எல்லா உயிர்களுக்குள்ளும் இறைவன் இருக்கிறான்ங்கிற உண்மையை இந்த விதத்திலே பரஞ்சோதி முனிவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார் அப்படின்னு பகவான் சொல்கிறார். நம்ம பொறுத்தளவில் ஒரு ஞானியின் விளக்கமாக அது இருக்கிறதுங்கிற மரியாதை அதற்கு கொடுத்தாலும் கூட, அவர் முதுகில் அடி விழுந்த போது எல்லா உயிர்களுக்கும் இன்க்ளூடிங் த அடித்த ராஜா எல்லாருக்கும் அது வந்தது அப்படிங்கும்போது நமக்கு அந்த எல்லா உயிர்களுக்குள்ளும் இறைவன் இருக்கிறான்ங்கிற உண்மை ரொம்ப வலிமையாக புகட்டப்படுகிறது. அதனால் இதை அப்படியே எடுத்துக்கொண்டால் ரொம்ப திருப்தியாகவே இருக்குது. அதனால் இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தத்துவ ரீதியாக ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய ஆன்மீக அனுபவங்கள், அக அனுபவங்கள் எல்லாம் பிராத்திபாசிக்க சத்து, எனக்கு தான் அது உண்மை, உங்களுக்கு அப்படி இருக்கணுங்கிறது இல்லை. பிராத்திபாசிக்க சத் நம்ம எல்லாரும் பார்க்கக்கூடியது. இங்கே இந்த கதவு இருக்குது, இது எனக்கும் தெரியுது, உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியுது. இது வியாபகாரிக சத்து. நம்முடைய கண், இந்திரியங்கள், மனம் இவற்றுக்கு அப்பால் பட்டதான பரம்பொருள் அங்கிங்கேனாதபடி எங்கும் பிரகாசமாக இங்கேயும் இருக்குது. இப்போ நம்ம சொல்கிறோம்ல, அடிக்கடி நான் இதை சொல்லுவேன், இப்படி கையை ஆட்டினா நம்ம கடவுள் மேலே தான் மோதிட்டுருக்குறோம். அதை நினைக்கிறது கிடையாது, கடவுளை தான் தொடுறோம். அப்போ அது பாரமார்த்திக சத்து. அப்போது முக்காலமும் உண்மையாக இருப்பது பாரமார்த்திக சத்து. நடைமுறை விவகாரத்தின் பொழுது உண்மையாக இருந்து முன்பும் உண்மையாக இல்லாமல் பின்னாடியும் உண்மையாக இல்லாமல். இந்த கட்டடத்தை வந்து 8 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினோம், 9 வருஷங்களுக்கு முன்னாடி இந்த கட்டடமே இல்லை. இன்னும் எத்தனை வருஷம் இருக்க போகிறதோ நமக்கு தெரியாது. அப்போ நடுவில் மட்டும் இது இருக்குது, இது வியாபகாரிக சத்து. எது இப்படி நடுவில் இருக்கோ, ஆரம்பத்தில் இல்லையோ முடிவில் இல்லாமல் போகுமோ, அதெல்லாம் வியாபகாரிக சத்து. அப்போ இந்த பிரபஞ்சம் முழுவதும் வியாபகாரிக சத்து. பாரமார்த்திக சத்துனா என்னன்னா முக்காலமும் இருப்பது. நீ வரக்கு முன்னாடியும் கடவுள் இருந்தார், நீ போனப்புறமும் இருக்க போகிறார், யார் வந்தாலும் போனாலும் இருக்க போகிறார், பிரபஞ்சமே ஒடுங்கினாலும் அவர் இருப்பார். அவர் பாரமார்த்திக சத்து. இந்த பிராதிபாசிக சத்துங்கிறது நான் என்னுடைய இப்போ எப்படி நான் கனவு கண்டால் அது எனக்கு தான் தெரியுமோ, அது மாதிரி நான் தியானத்தில் கடவுளை கண்டாலும் அதுவும் எனக்கு தான் தெரியும். அதுவும் பிராதிபாசிக சத்து தான். ஆனால் ஆன்மீக அனுபவத்தினுடைய விளைவு என்னுடைய பக்குவம் இன்னும் கூடும், வியாபகாரிகத்தில் என்னுடைய வாழ்க்கை உயர்ந்தமையும். சாதாரண கனவுக்கோ மற்ற கற்பனைகளுக்கோ நானாக கற்பனை பண்ணிக்கலாம். ஒரு பைத்தியம் கூட நிறைய காட்சியை காண்பான். அப்போ ஒரு பைத்தியத்தினுடைய காட்சிக்கும் ஒரு ஞானியினுடைய அக அனுபவத்துக்கு என்ன வித்தியாசம்னா, இது இவன் வாழ்க்கையில் உயர்த்துகிறது, அது அவனை அப்படியே தான் வச்சிருக்கு. அப்போ பிராத்திபாசிக சத்துலேயும் பல படித்தரங்கள் இருக்குன்னா கூட அவரை பொறுத்தளவில் தான் அது உண்மை. அதை அப்படி ரமண மகர்ஷிகள் சுட்டி காட்டியிருக்கின்றார். அந்த ஒரு பக்தி பாவம்தான் எல்லாருக்குமே இருக்கும். நம்மளை பொறுத்தளவிலையும் கூட அப்படி தான் நமக்கு தோன்றுகிறது. இதுக்கு ஒரு இப்படி ஒரு விளக்கம் நமக்கு கொடுக்கணும்னு தோன்றது இல்லை. ஆனால் அவர் இப்படி சொல்கிறார், அவருடைய நிலையிலிருந்து அது சொல்ல முடிகிறது. நமக்கு இதுதான் உண்மை. ஆனால் அது வந்து தத்துவத்துக்கு ஒத்ததாகவும் இருக்குல்ல எல்லா உயிர்களுக்கும். இப்போ திருமூலர் இதில் ஒரு பாட்டு இருக்குது. என்ன பாட்டு? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நடமாட கோயில் நம்பர்கொன்று ஈல் அது படமாட கோயில் பகவர்க்கதாமே. படமாட கோயில் பகவர்கொன்று ஈந்தால் அது நடமாட கோயில் நம்பர்க்கதாகாதே. நீங்கள் கோயில் இருக்கிற சாமிக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்க, பாலை ஊற்றுங்க, தேனை ஊற்றுங்க, என்னத்தை வேணால் ஊற்றுங்க, அது எல்லா நேரமும் எல்லா பக்தர்களுக்கும் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. நீங்கள் ஒரு ஞானிக்கு மகானுக்கு உண்மையான பக்தனுக்கு ஒரு ரூபா சோறு போடுங்க, அது கடவுளுக்கும் போகும், அவர் வயிற்றுக்கும் போகும். அதாவது பக்தனை பெருமைப்படுத்துறதுக்கு அப்படி சொல்கிறார். அது மாதிரி அப்போ என்ன அர்த்தம்? அந்த பக்தனுக்குள்ள அகந்தை இல்லாமல் பகவானே நிரம்பி இருக்கிறார். அதனால் நீ அந்த பக்தனுக்கு சாப்பாடு போட்டால் பகவானுக்கே போட்ட மாதிரி. ஆனால் பகவானுக்கு போட்டால் எல்லா பக்தர்களுக்கும் எல்லா உயிர்களுக்கும் சாப்பாடு கிடைக்கும்னு சொல்ல முடியாது அப்படின்னு நம்மளை மாதிரி பேசுகிறார் திருமூலர். அப்படி பக்தனுக்குள்ள பகவான் இருக்கார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருடைய நம்பிக்கை மட்டுமில்லை, அவர் தான் பூரண பொருளாச்சே, இதயத்தில் இருக்காரே, அது உண்மையும் கூட. அதனால இவர் இப்படி சொல்லியிருக்கிறார், சிவபெருமான் மேலே சாட்டை அடி விழுந்த போது எல்லார் மேலேயும் விழுந்தது, அடித்த அரசன் முதுகுலேயும் விழுந்தது அப்படின்னு சொல்லி வச்சுட்டார். அப்போ தான் அவனுக்கும் கண்ணு திறக்கும். இதெல்லாம் ரொம்ப லாஜிக்கலாகவும் இருக்குது, இதயத்துக்கும் திருப்தியாக இருக்குது. அதை விட ஒரு உயர்ந்த நிலையிலிருந்து பகவான் சொல்கிறார், ஏற்றுப்போம், அதுக்குரிய மரியாதை கொடுப்போம். ஆனால் நமக்கு இதுதான் வசதியாக இருக்குது. செல்ஃப் ரியலைஸ் பண்ணாதவங்க இதயத்துலேயும் இறைவன் தான் இருக்கார்.
இருக்கிறாரு. ஆனா அவங்க நிறைய தெரிஞ்சிருக்காங்க.
தெரியாது, அவங்களுக்கு தெரியாது, அவ்வளோதான்.
அந்த அடி விழுந்து.
பரஞ்சோதி முனிவர் அவர் செல்ஃப் ரியலைஸ்டு சோல் தான். அந்த ஒரு பக்தி நிலையில் அவர் இருக்கிறதுனால தானே அதெல்லாம் எழுத முடியுது அவருக்கு. அன்னை அருளால் இன்றைய சத்சங்கத்தை இதோட பூர்த்தி பண்ணிக்கொள்வோம். ஓம் ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதாரவரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ.